சனாதனம் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதை அடுத்து நாட்டின் பல பகுதிகளில் தொடரப்பட்ட வழக்குகளை ஒன்றிணைக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் உதயநிதி ஸ்டாலின் தாக்கல் செய்த மனு மீதான விசாரணை மே 6-ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. சனாதன தர்மம் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதை அடுத்து நாட்டின் பல பகுதிகளில் தொடரப்பட்ட வழக்குகளை ஒன்றிணைக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் தமிழக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தாக்கல் செய்த ரிட் மனு நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா மற்றும் தீபங்கர் தத்தா ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் இன்று விசாரணைக்கு வந்தது. மூத்த வழக்கறிஞர்கள் அபிஷேக் மனு சிங்வி, பி வில்சன் மற்றும் சித்தாலே ஆகியோர் இந்த வழக்கில் ஆஜராகி ராஜஸ்தானில் தாக்கல் செய்யப்பட்ட கூடுதல் எஃப்ஐஆர் சம்மன்கள் தொடர்பான தொகுப்பினை தாக்கல் செய்யவும், எஃப்ஐஆர்களை இணைக்கவும் மாற்றவும் உச்சநீதிமன்றத்துக்குள் உள்ள அதிகாரம் குறித்த சமர்ப்பிப்பு குறிப்பினை தாக்கல் செய்யவும் கால அவகாசம் கோரினர். அப்போது அனைத்து எஃப்ஐஆர் புகார்களையும் ஒன்றிணைத்து மாற்றுவதற்கு பிரிவு 32இன் கீழ் உச்சநீதிமன்றத்தில் அதிகார வரம்பை பயன்படுத்த முடியுமா அல்லது பிரிவு 406 சிஆர்பிசியின் கீழ் பயன்படுத்த முடியுமா என்று நீதிமன்ற அமர்வு கேள்வி எழுப்பியது. அதற்கு நுபுர் சர்மாவுக்கு பொருந்தும் சட்டம் உதயநிதி ஸ்டாலினுக்கும் பொருந்தும் என்று கூறிய அபிஷேக் மனு சிங்வி அடுத்த விசாரணையின் போது நீதிமன்ற அமர்வு எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிப்பதாக உறுதியளித்தார். இதையடுத்து இந்த மனு மீதான விசாரணையை நீதிபதிகள் மே 6-ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். முன்னதாக தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் சார்பில் சென்னையில் கடந்த 2023 செப்டம்பர் 2-ஆம் தேதி சனாதன ஒழிப்பு மாநாடு என்ற பெயரில் கூட்டம் நடத்தப்பட்டது. இதில் பங்கேற்று பேசிய தமிழக இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், சனாதன தர்மம் சமூக நீதிக்கு எதிரானது. கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கரோனா இதையெல்லாம் நாம் எதிர்க்க முடியாது, ஒழிக்கத்தான் வேண்டும். அப்படிதான் இந்த சனாதனம். சனாதனத்தை எதிர்ப்பதை விட ஒழிப்பதே நாம் செய்ய வேண்டிய முதல் வேலை என்று பேசியிருந்தார். இதையடுத்து அமைச்சர் உதயநிதிக்கு எதிராக பல்வேறு மாநிலங்களில் வழக்குகள் பதியப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது.